தலைவாசல் இருக்கிற காய்கறி குடோனுங்க வந்து ஒரு மிக ஒரு கூலிங் சென்டர் வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குளிர் குளிர்பதன கிடங்கு ஒன்று உருவாக்கணும்.
சேலம் மாவட்டம் தலைவாசல் வாரச்சந்தைக்கு சென்ற Salem DMK M P S R Parthiban மற்றும் கள்ளக்குறிச்சி எம்பி கௌதம் சிகாமணி ஆகியோர் சற்று வித்தியாசமாக பிரச்சாரத்தை கையில் எடுத்தனர். காய்கறி சந்தையில் வியாபாரம் நடத்தி வந்த பெண் வியாபாரியை எழுப்பி அங்கு அமர்ந்து காய்கறி வியாபாரம் செய்வது போன்றும் காய்கறி வாங்குவது போன்றும் போட்டோஷூட் நடத்தியிருக்கிறார் சேலம் எம்பி பார்த்திபன். நூறு ரூபாய்க்கும் குறைவாக காய்கறிகளை வாங்கிய அவர் ஆயிரம் ரூபாய் கொடுத்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த வியாபாரி மீதி பணத்தை திருப்பி தந்ததற்கு பரவாயில்லை, வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார்.
நாங்கள் தான்
தேர்தல் நேரத்தில் மறைமுகமாக பணப்பட்டுவாடா செய்து வந்த திமுகவினர் தற்போது பணப்பட்டுவாடாவை போட்டோஷூட் நடத்தும் அளவிற்கு முன்னேறியுள்ளனர். தொடர்ந்து கெங்கவல்லி பகுதியில் பரப்புரையாற்றச் சென்ற எஸ் ஆர் பார்த்திபன் இசைக்குழுவில் இருந்த பெண்ணிடமிருந்து பறையை வாங்கி வாசிப்பது போன்று போட்டோவுக்கு போஸ் கொடுத்தார். போஸ் கொடுக்க உதவிய அந்த பெண்ணுக்கு மட்டுமல்லாமல் இசைக்குழுவினர் அனைவருக்கும் தலா இரண்டாயிரம் ரூபாயை வாரி வழங்கியுள்ளார். ஆத்தூருக்கு சென்ற அவர் சற்று வித்தியாசமாக செருப்பு தைக்கும் தொழிலாளியிடம் தானும் செருப்பு தைப்பதாக கூறி புகைப்படம் எடுத்துக் கொண்டார். திமுகவின் வழக்கமான தேர்தல் யுக்தியான பணப்பட்டுவாடாவை வித்தியாசமாக கையாண்ட சேலம் எம்பி பார்த்திபனை பார்த்த திமுகவினர் இதனை தாங்களும் கையில் எடுத்தால் என்ன என்று யோசிக்கத் தொடங்கியுள்ளனர்.
அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?